வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு சுக்கிர யோகம், அதாவது மாளவியா யோகம் தெரியுமா? பலன்கள் அறியலாமா? மாளவியா யோகம்னா என்ன? இதை பற்றி ஒரு சின்ன பதிவு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும். பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. 2025-26ஆம் ஆண்டுக்கான நடைபெறுகிறது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். சுக்கிர யோகம், மாளவியா யோகம் என்றால் என்ன தெரியுமா? பலன்கள் அறியலாமா? அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியர் தான் சுக்கிரன் என அழைக்கப்படுபவர். இவர் களத்திரகாரகன் என்பார்கள். சுப கிரகமான இவர் சுகத்தை அளிப்பவர். இவர் பலவித யோகத்தை அளிக்கக்கூடியவர். ஆனால் மறுபுறம் சில கெடுதலையும் செய்யக்கூடியவர் தான். ரிஷபம், துலாம் ராசிக்கு அதிபதியான இவர் மீனராசியில் உச்சம் பெறக்கூடியவர். பொதுவாக சுக்கிரன் பலருக்கு பலம் பெற்றிருக்க மாட்டார். அதாவது சுக்கிரனுக்கு பகை கிரகமான சூரியனுக்கு அருகில் இருக்கும் பொழுது அஸ்தம நிலையை அடைந்து விடுவார். அதோடு சுக்கிரன் இரு வீடுகளுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் என்பதால் ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு கெடுதலை தரக்கூடியவராகவே இருப்பார். சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய ரிஷபம், துலாம் ஆகியவற்றில் லக்னமாக கொண்டவர்கள் புதன், சனி ஆகியவை அதிபதியாக கொண்ட கன்னி, மகரம், கும்பம் லக்னமாக கொண்டவர்களுக்கும் இப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் யோகங்கள் தராவிட்டாலும் சுக்கிரன் கேந்திர ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் நிலையில் பஞ்சமகா புருஷ யோகங்களில் சிறந்த யோகமான இந்த மாளவியா யோகத்தை பெறுவார்கள். மற்ற கிரகங்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்பு இல்லை. இது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இந்த மாளவியா யோகம். எடுத்துக்காட்டாக மேஷ லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது, இந்த இருக்கு இல்லையா, மேஷ லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது நம்ம களத்திர தோஷம்னு சொல்லுவோம். ஆனால் இது மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு மாளவியா யோகம். ரிஷப லக்கணத்திற்கு 11ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இது மாளவியா யோகம். அடுத்து மிதுன லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். இது மாளவியா யோகம். அடுத்து கடக லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். இது மாளவியா யோகம். அடுத்து சிம்ம லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். இது மாளவியா யோகம். அடுத்து கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் அடைகிறார். இது மாளவியா யோகம். அடுத்து துலாம் லக்கணத்திற்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் பொழுது இது மாளவியா யோகம். இது களத்திர தோஷம் என்று சொன்னாலும் இது சுக்கிரனே இருக்கார் இல்லையா, சுக்கிரன் வீடு, அதனால் அது மாளவியா யோகம். அடுத்து விருச்சிக லக்கணத்திற்கு 7ஆம் வீடு சுக்கிரன் இருந்தால், ஆட்சி வீட்டில் இருந்தால், ரிஷபத்தில் ஆட்சி வீட்டில் இருக்கும்போது மாளவியா யோகம். அடுத்து தனுசு லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது மாளவியா யோகம். மகர லக்கணத்திற்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது மாளவியா யோகம். கும்ப லக்கணத்திற்கு 4ஆம் வீட்டில் ஆட்சி பெறும் பொழுது மாளவியா யோகம். மீன லக்கணத்திற்கு லக்கணத்திலேயே சுக்கிரன் உச்சம் பெறுவதால் இவர்களுக்கு மாளவியா யோகம். இந்த மாதிரி அமைகின்ற போது மாளவியா யோகம் ஏற்படுகிறது என்று ஜோதிட விதிகள் கூறுகிறது. அதாவது சுக்கிரன் தனது நட்பு கிரகங்களான புதன், சனி, ராகு ஆகியவை ஏதேனும் ஒன்றுடன் சேர்க்கை பெற்று இருந்தாலோ அல்லது புதன், சனி ஆகியோரின் வீட்டில் சுக்கிரன் அமைய பெற்று இருந்தாலோ சுக்கிர திசையின் போது நற்பலன்களை பெறுவார்கள். முக்கியமாக குறிப்பிட வேண்டுமானால் சுக்கிரன் திரிகோணத்தில் அமையப்பெற்று இருப்பின் மிகவும் யோகமான பலன்கள் வலுவாக வாரி வழங்குவார். அதே சமயம் கேந்திரத்தில் உச்சம் பெற்றால் கேந்திராதிபதி தோஷம் ஏற்படக்கூடும் என்பதால் சில நல்ல பண்புகளுடன் சற்று கெடு பலன்களும் வழங்குவார். அதே மாதிரி கேந்திரத்தில் உச்சம் பெற்றிருந்தால் கேந்திராதிபதி தோஷம் ஏற்படக்கூடும் என்பதால் சில கெடு பலன்களுடன் மிகுந்த நல்ல பலன்களையும் வாரி வழங்குவார். ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றிருந்தாலோ அல்லது சுப கிரகங்களின் பார்வையின்றி பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று இருந்தாலோ நல்ல பலன்கள் கிடைப்பதில் மிகவும் சிக்கல் உண்டாகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரன் பலமிழந்த நிலையில் செவ்வாய் அல்லது ராகு கிரகங்களின் சேர்க்கை பெற்று இருந்தாலோ நல்ல பலன்களை கொடுப்பதில் பல இடையூறும் பெண்கள் விஷயத்தில் கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த மாளவியா யோகம் இருக்கிறதா, சுக்ர யோகம் இருக்கிறதா என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்கள் வாழ்வியலில் அமைத்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.